Thamburan Rishabanandha சுவாமிகள் மலேசியா வரும் தேதி ஜூன் பதினாறு முதல் இருபத்தி மூணு வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று சைபர் இரண்டு சைபர் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar. ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான குரோதி வருடம், வைகாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள், அருமையான புதன்கிழமையும் கார்த்திகை நட்சத்திரம். கிருத்திகை அருமையான ஒரு நட்சத்திரம். கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் தாராளமாக விரதம் இருங்கள். இந்த ஐந்து ஆறு என்னால் மறக்க முடியாத ஒரு நாள். என்னுடைய மாமா பழனிசாமி அவர்களுடைய நினைவு நாள். அவர் வந்து அப்படியே அந்த ஃபோட்டோவில் பார்த்தா என்ன மாதிரியே இருப்பார். கரெக்டாக அவருக்கும் எனக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பு. அவருடைய இறப்புக்கும் என்னுடைய பிறப்புக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. நான் இன்று வரை காலையில் தினசரி அவரை நினைத்து வணங்கிவிட்டுத்தான் நான் எந்த வேலையாக இருந்தாலும் செய்கிறேன். என் மாமா பழனிசாமியை வழங்காத நாள் என் வாழ்க்கையில் இல்லவே இல்லை. திருவனந்தபுரத்தில் அவருக்காக நான் திதி கொடுக்காத மாதமும் இல்லவே இல்லை. என்னோடு இரண்டரை கலந்த அந்த உயிருக்கு என் அம்மாவுடைய அண்ணன், எங்கள் அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருந்தவர். அவர் வந்து நான் என்னுடைய வயது அவருடைய மறைந்த வயதும் ஒன்று. கிட்டத்தட்ட நான் வயிற்றில் நான்கு மாதம் குழந்தையாக இருந்த போதே மறைந்தவர். ஒரு பெரிய ஒரு விஷயம். அவருக்கு அவரை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவே போடணும். நிச்சயமாக அந்த நல்ல உள்ளத்தை நான் இந்த இடத்துல வணங்கிக்கிறேன். இதில் என்னென்னா, என்னோட பாஸ்போர்ட்டில் என்னோட ஒரிஜினலில் எல்லாத்துலேயுமே அஞ்சு ஆறுன்னே வந்திருக்கும். அது எப்படின்னு அது பெரிய மிராக்கள். ஏன்னா நான் செப்டம்பர் முப்பதாம் தேதி பிறந்தவன். ஆனால் என்னுடைய ஸ்கூல் டிசியில் பாஸ்புக்கில் எல்லாத்துலேயுமே கவர்மெண்ட் டேட்டாவில் எல்லாமே எனக்கு அஞ்சு ஆறு அப்படின்னே ஒரு டேட்டா ஒன்று கிரியேட் ஆயிடுச்சு. அது ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அடுத்தடுத்து எடுக்க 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 டேட்டா பொறுத்து வந்து ஃபைவ் சிக்ஸ்னே வந்துருச்சு எனக்கு. கரெக்டாக அவருடைய இறந்த நாளும் என்னுடைய ஆதாரபூர்வமான இதில் ரெக்கார்ட் ரீதியாக என்னுடைய பிறந்த நாளும் அது ஒரே நாளாக வந்தது. இன்றளவும் எனக்கு ஆச்சரியமே. என்னுடைய மாமா பழனிசாமி அவர்களின் பொற்பாதம் தொட்டு நான் வணங்கிக் கொள்கிறேன். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். ஐந்தாம் தேதி மாலை பகவதி அம்மன் கோவிலில் ஆறு மணிக்கு பரசுராமர் கஷேத்திரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோயிலில் அனைவரும் ஒன்றாக இணைவோம். ஏன்னா ஆறாம் தேதி காலையில் அபூர்வ அமாவாசை வருகிறது. அந்த அபூர்வ அமாவாசையில் நாம் திருவனந்தபுரத்தில் சந்திப்போம், திதி கொடுப்போம். நம் முன்னோர்கள் மகிழ்வார்கள், நாம் வாழ்க்கையில் மகிழ்வோம். நம் முன்னோர்களோடு தொடர்புடையது நம்முடைய வாழ்க்கை, அதை எவ்விடத்திலும் மறந்துவிட வேண்டாம். இரவு ஏழு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் சதுர்த்தசி திதி, அதன் பின்பு அமாவாசை திதி ஆரம்பித்து விடுகிறது. இரவு ஒன்பது இருபத்தி எட்டு வரைக்கும் கார்த்திகை, அதன் பின்பு ரோஹிணி நட்சத்திரம். அதிகாலை மூணு பன்னெண்டு வரைக்கும் அதிகண்டம் நாமயோகம். அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன்.
அதன் பின்பு சுகர்மம் நாமயோகம். சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. காலை எட்டு நாற்பத்தி நாலு வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு இரவு ஏழு ஐம்பத்தைந்து வரைக்கும் சகுனி கரணம் சனி பகவான். அதன் பின்பு சதுஸ்பாதம் கரணம் இருக்கிறது குரு. ஐந்து கிரக சேர்க்கையில் அமாவாசை நெருங்கி கொண்டிருக்கிறது. ஆறு ஆறு காலை காலையில் வந்து ரோகிணி நட்சத்திரத்துடன் கூடிய அமாவாசை. ஸோ அதை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். உலக சுற்றுச்சூழல் தினம் இன்று. நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய சுற்றத்தை உலகத்தை நாம் நன்றாக வைத்துக் கொள்கிறோமோ அந்த அளவுக்கு நம் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஒரு காலத்தில் மரம் நிறையா வச்சுருந்தோம், கரெக்டாக மழை பெஞ்சுது, கரெக்டாக வெயில் அடிச்சது. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நம் முன்னோர்கள் வாழ்ந்த காலத்தில் ஃபேன் கிடையாது, ஏசி கிடையாது. ஆனால் அவங்க அந்த வெயில் அடிக்க தான் செஞ்சுது. அன்னைக்கு என்ன சித்திரை மாதம் வராமையாக போச்சு, அக்னி நட்சத்திரம் வராமையாக போச்சு இல்லையே. அன்றைக்கும் அக்னி நட்சத்திரம் வந்தது, சித்திரை மாதம் வந்தது, வெயில் கொளுத்தியது. அவர்களை காப்பாற்றுவதற்கு மரம் இருந்தது. இன்னைக்கு மரம் இல்லை. நாம் வீட்டு வீட்டுக்கு ஏசி வாங்கி மாட்டிக்கிட்டு உலகத்தை இன்னும் கொஞ்சம் வெப்பப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இது பிற்காலத்தில் மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்கும். இதை நாம் சாதாரணமாக செய்துட்டு இருக்கிறோம். அட்லீஸ்ட் நம்ம எண்ணத்திலேயாவது ஒரு முயற்சியை மேற்கொள்ளுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு மரம் வளர்க்க சொல்லிக் கொடுங்கள். இந்த உலக சுற்றுச்சூழலை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். நம் எதிர்கால சந்ததிக்கு இந்த உலகம் நன்மை செய்வதாக இருக்கட்டும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை அரசு வேலையில் துவங்குகிறது. இந்த நாள் சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabanandhar.